பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக நான்காவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. இன்று உங்களுடைய சபைகளிலே உபவாச ஜெபம் நடக்கும் என்று சொன்னால் குடும்பத்தோடு தனிப்பட்ட விதத்திலே சபை மக்களோடு சேர்ந்து ஜெபியுங்கள். தேசத்துக்காக ஜெபியுங்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்காக ஜெபியுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறீர்களோ சபையில போய் ஜெபியுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இன்னும் உங்க குடும்பங்களிலே, உங்களுக்கு தெரிந்தவர்களிலே, உங்க கிராமங்கள்ல, உங்க பட்டணங்கள்ல யாராவது ரட்சிக்கப்படாமல் இருப்பார்கள் என்று சொன்னால், இயேசுவை அறிந்து கொள்ளாமல் இருப்பார்கள் என்று சொன்னால், நீங்கள் அவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லவும் அவர்கள் ரட்சிக்கப்படவும் ஜெபியுங்கள். தேவன் எப்படியாவது ஒரு விதத்திலே கர்த்தர் அவர்களை ரட்சிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மீகா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தினுடைய பின்பகுதி. அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அவர் என்னை வெளிச்சத்தில் கொண்டு வருவார் என்று சொல்லி மீகா தீர்க்கதரிசி சொல்கிறார். மீகா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலகட்டத்துல இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில அநேக பாவங்கள், துன்மார்க்கத்தனமான ஜீவியங்கள், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத சூழ்நிலை, தேவ மனிதனின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாத நிலை, அதுதான் அவங்களுடைய வாழ்க்கையில இருளாகவே காணப்படுகிறது. இதை பார்த்துதான் மனம் குமுறுகிறார். அவர் தேவனிடம் இப்படியாக ஜெபிக்கிறார். வேத வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால் மீகா ஏழு ஏழுல, நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருள்வார், என் தேவன் என்னை கேட்டருள்வார் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில கூட சில போராட்டங்கள், பிரச்சனைகள், குடும்ப சூழ்நிலைகள் ஒரு இருள் போல இருக்கலாம். இதுல இருந்து எப்படி நாம் வெளியே வருவது, வெளிச்சத்துக்கு வருவது என்று சொல்லி குழம்பிக் கொண்டு இருக்கலாம். நீங்கள் தேவனிடம் தாழ்த்துங்கள். ஆண்டவரே, என்னுடைய பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு ஒரு வெளிச்சத்தை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் ஆண்டவரிடம் தாழ்த்தி ஜெபித்தால் தேவன் நிச்சயமாகவே உங்களை வெளிச்சத்தில் கொண்டு வருவார். அதோடு மாத்திரமல்ல, சரியான காரியத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்க வாழ்க்கையில தேவன் நன்மையான காரியங்களை செய்வாராக. எனவே இன்றைக்கு நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நான் என்னை வெளிச்சத்தில் கொண்டு வாங்க என்று சொல்லி இருளில் இருக்கும்போது அவர் சொன்ன விசுவாச வார்த்தை இதுதான் அவருடைய விசுவாச ஜெபமாய் இருக்கிறது. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில கூட சோர்வில் இருக்கலாம், கண்ணீரில் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், உபத்திரவத்தில் இருக்கலாம். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள், நம்பிக்கையோடு இருப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்து நம்மளை வெளிச்சத்தில் கொண்டு வருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக வருகிறோம். ஆண்டவரே, இது காலை மன்னாவை கவனித்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தர் வெளிச்சத்தில் கொண்டு வந்து நீதியை பார்க்க, சரியானதை பார்க்க, ஜெபத்துக்கு பதிலை பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டி விழா ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவில்லை சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரை, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வார்த்தை அவர்களுக்கு உரித்தாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் எங்களோடு கூட இருப்பீராக. பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின்படியே சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறே மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும்.